வணக்கம் நண்பர்களே. இந்தியா பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக் கார்களுக்கான தேவை நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டே வருது. அதுலேயுமே எலக்ட்ரிக்கில் சின்ன கார்களுக்கான தேவையும் அதிகமாயிட்டே தான் வந்திருக்கு. கோமெட் காருக்கு போட்டியாக ஹோண்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காரை விற்பனைக்கு கொண்டு வரதா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து பார்த்தோம். இப்போ வந்து ஓலாவும் வந்து களத்துக்கு வந்து வராங்க. சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். அதை பற்றின டீட்டெயில். அதே மாதிரி ஹுண்டாய் நிறுவனம் இப்போ தான் வந்து செகண்ட் ஜென்ரேஷன் வென்யூ காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து புதுசாக நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வென்யூ காரை பொறுத்த வரைக்கும் டாடா மோட்டார்ஸில் விற்பனையில் இருக்கக்கூடிய நெக்ஸான் காருக்கு நேரடி போட்டியாக வந்திருக்கு. அந்த வகையில் நெக்ஸான் காரில் இல்லாத சில ஃபீச்சர்ஸ் வந்து வென்யூ காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக டாடா மோட்டார்ஸ் வந்து மக்கள் வந்து அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு சில வேரியண்ட்டை ஒரு சில கலர் ஆப்ஷன்ஸ் வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து இப்போ கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன காரில் என்னென்ன கலர் ஆப்ஷன் என்னென்ன வேரியண்ட் வந்து கட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோன்னா ஓலா நிறுவனம் வந்து ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. காம்பாக்டான ஒரு காரு. இப்போதைக்கு வந்து டூ வீலர் செக்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு காலத்தில் ஓலா வந்து டாப்பில் வந்து இருந்தாங்க. அதிகமான டூ வீலர்ஸ் வந்து விற்பனை வந்து பண்ணாங்க. பட் அது வந்து நீடிச்சுதா நிலைச்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலைக்கலை. ஏன்னா சர்வீஸ் நெட்வொர்க் வந்து பெருசாக அதில் வந்து ஓலா வந்து ஸ்ட்ராங்காக வந்து கிடையாது. எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து ஓலா ஸ்கூட்டரில் வந்து வந்துச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த முதல் மூணு இடத்த இப்போ வந்து ஓலா வந்து பறி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் வந்து அதிகமாக எலக்ட்ரிக் டூ வீலர்ஸை விற்பனை பண்ணக்கூடிய டாப் ஃபைவ் பிராண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல வந்து டிவிஎஸ் வந்து இருக்காங்க. கடந்த செப்டம்பர் மாதமே எடுத்துக்கோமே, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு யூனிட்ஸை வந்து அவங்க வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அதில் பெரும்பாலான பங்கு நம்ம எல்லாருக்குமே வந்து தெ தெரியும். ஐக்யூப் வந்து தொடர்ந்து டிவிஎஸில் வந்து நல்ல ஹிட் அடித்த ஒரு மாடலாக வந்துருக்கு. ஐக்யூப்னாலே பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் வந்து தொடர்ந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்காங்க. அடுத்து வந்து ரெண்டாவது இடத்துல பஜாஜ் வந்திருக்காங்க. செட்டாக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பொறுத்த வரைக்கும் பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது யூனிட்ஸ் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா மூணாவது இடத்துல ஏத்தர் எனர்ஜி வந்திருக்காங்க. ஏத்தர் பொறுத்த வரைக்கும் அவங்களுமே வந்து ஒரு ஸ்டார்ட் அப் பிராண்டாக இருந்தாலுமே கூட அவங்க தொடர்ந்து ரிலேபிளான ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க. சர்வீஸ் நெட்வொர்க் வந்து ப்ராப்பராக வந்து வச்சுருக்காங்க. அதனாலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே வந்து இப்போ தொடர்ந்து அந்த மூணாவது இடத்த வந்து பிடிச்சிடுறாங்க. பதினெட்டாயிரத்தி நூற்றி ஒன்பது யூனிட்ஸ் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அடுத்து நாலாவது இடத்துல தான் ஓலா இருக்காங்க. அதுவும் ஓலா வந்து கவுண்ட்டும் வந்து கம்மி தான். பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு ஸ்கூட்டர்ஸ் வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து அஞ்சாவது இடத்துல ஹீரோ வந்து இருக்காங்க. அவங்கக்கிட்ட விடா வந்திருக்கு. பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு ஸ்கூட்டர்ஸ் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போ வந்து அந்த டூ வீலருக்கான அந்த ஒரு செக்மெண்ட்டில் வந்து ஓலா வந்து கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து அந்த ஃபோர் வீலருக்கான கேட்டகரியில் உள்ளே வந்து வரப்போகிறாங்க. இப்போ இந்த வரப்போகிற ஓலா காரை பொறுத்த வரைக்கும் ஜென் ஃபோர் பிளாட்ஃபார்மில் தான் இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி லோக்கலாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணப்படுற ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ அப்படிங்கிற சீரியஸ் செல்லை தான் வரப்போகிற காரில் பேட்டரி பேக்கில் வந்து யூஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
லோக்கலாக லோக்கலைஸாக வந்து இருக்க போகுது. சேம் டைம் வந்து சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து பத்து லட்சத்துக்குள்ளே வர மாதிரி டேரெக்டாக வந்து கோமெட்டு, டியாகோ இந்த மாதிரி ஈவி கார்களை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி புது காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த புது காருக்கான பேட்டன்ட் வந்து வாங்கியிருக்காங்க. டூ வீலரில் கோட்டை விட்டதை ஃபோர் வீலரில் வந்து பிடிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா ஹுண்டாய் வென்யூ காரில் வந்து சில ஃபீச்சர்ஸ் வந்து நெக்ஸானை விட இதில் வந்து இருக்குது. அதில் மெயினாக பார்த்தோம்னா பெரிய கேர்வ்டு டிஸ்பிளே செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் கேர்வ்டு டிஸ்பிளே செட்டப் வந்து வருது. அதில் வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் வந்துடும். சேம் டைம் வந்து டிஜிட்டல் டிரைவர்ஸ் டிஸ்பிளேயும் வந்துடும். அதில் வந்து நமக்கு wireless connectivity, Android Auto, Apple CarPlay சப்போர்ட்டோட நமக்கு வந்து வருது. பட் இது வந்து டாப் ஸ்பெக் வேரியண்ட்டான ஹெச்எக்ஸ் டென் அந்த வேரியண்ட்டில் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் வந்து நெக்ஸானில் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் வந்து வருது. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா பவர்டு டிரைவர் சீட்டு இந்த ஒரு வசதியும் வந்து வென்யூ காரில் வந்து கொடுக்குறாங்க. நாலு விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பட் இது வந்து ஹெச்எக்ஸ் எயிட் மற்றும் ஹெச்எக்ஸ் டென் இந்த வேரியண்ட்டில் மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் வந்து நெக்ஸானில் வந்து நமக்கு ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் சீட்டு டிரைவருக்கு கோ டிரைவருக்கு வந்து கொடுக்குறாங்க. வென்யூவில் வந்து என்ன தான் பவர்டு டிரைவர் சீட் கொடுத்தாலுமே கூட கோ டிரைவருடைய சீட்டில் ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கூட வந்து கொடுக்கல. பட் இருந்தாலும் பவர்டு சீட் அப்படின்னு வரும்பொழுது வென்யூவில் அந்த ஆப்ஷன் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஆம்பியன் லைட்டிங் வந்து வென்யூ காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து நமக்கு வந்து டேஷ்போர்டுடைய ஒயிட் ஆம்பியன் லைட்டிங் வந்து நம்ம வந்து வச்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து சென்டர் கன்சோல்லையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து வென்யூ காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் மோட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வென்யூ, நெக்ஸான் ரெண்டு கார்லையுமே மல்டி டிரைவ் மோட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் அடிஷ்னலாக ஒரு படி மேலே போய் வென்யூ காரில் நமக்கு வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் மோட் வந்து கொடுக்குறாங்க. சாண்டு, மட்டு, ஸ்னோ இந்த மாதிரி மூணு விதமாக வந்து மாற்றிக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து ஹெச்எக்ஸ் எயிட் மற்றும் ஹெச்எக்ஸ் டென் இந்த ரெண்டு வேரியண்ட்டில் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா எல்லா வீல்லையுமே டிஸ்க் பிரேக் வசதி வந்து கொடுக்குறாங்க. இதுவுமே ஹெச்எக்ஸ் எயிட் மற்றும் ஹெச்எக்ஸ் டென் இந்த ரெண்டு வேரியண்ட்லையுமே நமக்கு வந்து வரும். அது அதுவே இன்னொரு புறம் வந்து நெக்ஸானில் எடுத்துக்கிட்டோன்னா நெக்ஸானில் டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுக்குறாங்க. நாலு வீல்லையுமே டிஸ்க் பிரேக் வந்து கொடுக்கல. அடுத்ததாக லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி இந்த ஒரு ஃபீச்சருமே வென்யூ காரில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ நெக்ஸானில் வந்து அடாஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டாக தான் நெக்ஸானில் வந்து அடாஸ் டெக்னாலஜி அப்டேட் பண்ணாங்க. லெவல் ஒன் அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் front collision warning, automatic emergency braking, lane centering system, lane keep assist, traffic sign recognition, lane departure warning, high beam assist இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. இதை தாண்டி வென்யூவில் வந்து அடிஷ்னலாக சில ஃபீச்சர்ஸ் நமக்கு வந்து வரும். Parking collision avoidance assist for rear rear side, அதேமாதிரி வந்து leading vehicle departure alert, lane following assist, driver attention warning, front collision வார்னிங்கில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கார் போகுது, ஒரு சைக்கிள் போகுது, பெடஸ்ட்ரைன் போகிறாங்க, ஜங்ஷன் டேர்ன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரும் பொழுது ஆட்டோ பிரேக் பண்ணுற மாதிரி இன்னொரு அடிஷ்னல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வென்யூவில் வந்து வரும். ஸோ நெக்ஸானை விட வென்யூவில் அடாஸில் பார்த்தீங்கன்னா சில ஃபீச்சர்ஸ் நமக்கு வந்து அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோன்னா டாடா மோட்டார்ஸில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய கார்களில் ரெண்டாவது இடத்துல பஞ்சு கார் வந்திருக்கு. இப்போ இந்த பஞ்சு காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெட்ரோல், சிஎன்ஜி, எலக்ட்ரிக் அப்படின்னு மூணு விதமான ஆப்ஷன்ஸில் வந்து கிடைக்குது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பியூர், அட்வென்ச்சர், அக்கம்ப்ளிஷ்ட், அதேமாதிரி கிரியேட்டிவ் இந்த மாதிரி நாலு வேரியண்ட்டில் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ இதில் வந்து பஞ்சு காரில் அட்வென்ச்சர் மற்றும் அட்வென்ச்சர் எஸ் அப்படிங்கிற வேரியண்ட்டோட விற்பனை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அட்வென்ச்சர் வேரியண்ட்டில் three point five inch infotainment system வரும், நாலு ஸ்பீக்கர்ஸ் மற்றும் ஸ்டேரிங் வீலில் கண்ட்ரோல்ஸ் வந்து வரும். அதேமாதிரி அட் அட்வென்ச்சர் எஸ் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்துடும். அடுத்து சிங்கிள் பேன் சன்ரூஃப் வசதி வந்துடும். Automatic headlight, auto sensing wipers இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வரும். இப்போ இந்த ரெண்டு வேரியண்ட்டையுமே டிஸ்கண்டினியூ வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நெக்ஸான். நெக்ஸான் வந்து டாடா மோட்டார்ஸில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய ஒரு முக்கியமான காரு. நாலு மீட்டருக்குள்ளே விற்பனையாகக்கூடிய எஸ்யூவி கார்களில் டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரு. டாடா மோட்டார்ஸுடைய மொத்த கார் விற்பனையில் முப்பது சதவீதத்துக்கு மேலே நெக்ஸானுடைய பங்களிப்பு வந்து இருக்குது. இப்போ ரீசெண்டாக நெக்ஸானில் வந்து லெவல் ஒன் அடாஸ் டெக்னாலஜியில் வந்து சேஃப்டிக்காக வந்து கொண்டு வந்தாங்க. பட் இந்த நெக்ஸான்லையுமே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் ஆப்ஷனை வந்து நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுக்கான டிமாண்ட் வந்து இல்லை, அதிகமான பேர் வந்து வாங்குறது கிடையாது. அது மாதிரி ரெட் கலர் நெக்ஸான் வந்து ரொம்ப ரேராக தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த கலர் ஆப்ஷனை வந்து நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா டியாகோவில் என்ஆர்ஜி. இந்த என்ஆர்ஜி வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நார்மல் டியாகோ விட இந்த என்ஆர்ஜி வேரியண்ட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு போல்டாக இருக்கிற மாதிரி ஒரு வேரியண்ட் வந்து வச்சுருக்காங்க. இந்த காரில் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்த கிராஸ்லேண்ட் பழுப்பு கலர் ஆப்ஷனை வந்து இப்போ வந்து நீக்கியிருக்காங்க. நார்மலாக இருந்த ஒயிட்டு, காப்பரு, கிரே இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸில் மட்டும் வந்து கிடைக்கும். இப்போ இந்த என்ஆர்ஜி வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு அக்ரஸிவான ஃபுல் பார் ஸ்டைலில் வந்து பம்பர் வசதி வந்து வரும். ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்கிட் பிளேட் வந்து கொடுத்தாங்க. ரூஃப் ரயிலோட வர மாதிரி ஒரு இன்ஃபினிட்டி பிளாக் ரூஃப் வந்து கொடுத்தாங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா, ஒரு மஸ்குலரான டெயில் கேட் வந்து வரும். அதுமாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து அதிகமாக கொடுத்தாங்க. இப்போ இந்த இந்த வேரியண்ட்டில் நமக்கு அந்த ஆல்ரெடி இந்த பழுப்பு கலர் வந்து மிஸ் ஆகுது. சேம் டைம் வந்து இந்த என்ஆர்ஜி வேரியண்ட்டில் மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டர்ட் டியாகோலையுமே ப்ளூ கலர் அப்படிங்கிற ஆப்ஷனையுமே வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ இந்த கலர் ஆப்ஷனுக்குலாம் கஸ்டமருக்கு கஸ்டமர் சைட்லேருந்து டிமாண்ட் வந்து பெருசாக இல்லை. அதனால் இதை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு கஸ்டமர் அதிகமாக எந்த கலர் வந்து வாங்குறாங்களோ அந்த க கலரில் கார்களை வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி குயிக்காக வந்து டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் வந்து எடுத்திருக்காங்க. நன்றி.